கைவிடு, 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 கைவிடு. தொழில் வளர்ச்சி என்ற பெயரில் தொழில் வளர்ச்சி என்ற பெயரில் சிப்காட் அமைப்பதை சிப்காட் அமைப்பதை தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே கைவிடு. கண்டித்து மனு கொடுக்கும், சந்தித்து மனு கொடுக்கும். போராட்டம், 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 போராட்டம். அழிக்காதே, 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 அழிக்காதே. வெம்பூர் உள்ளிட்ட வெம்பூர் உள்ளிட்ட கீழ கரந்தை, மேல கரந்தை, கீழ கரந்தை, மேல கரந்தை, பட்டி நாயக்கன் பட்டி, பட்டி தேவன் பட்டி, பட்டி தேவன் பட்டி, பட்டி தேவன் பட்டி, ராமசாமிபுரம் உள்ளிட்ட ராமசாமிபுரம் உள்ளிட்ட விவசாய நிலங்களில் விவசாய நிலங்களில் விவசாய நிலங்களில் விவசாய நிலங்களில் சிப்காட் அமைப்பதை சிப்காட் வெம்பூர் சுற்று வட்டார சிப்காட் அமைப்பதை கைவிடு, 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 கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சிப்காட்டை கண்டிக்கிறோம்.
சாமிபுரம், பட்டித்தேவன்பட்டி, மேலக்கரந்தை, கீழக்கரந்தை என்ற ஆகிய ஊர்களில் சிப்காட் என்ற பேரில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் நமது விவசாய எங்களுடைய விவசாய நிலத்தை அழிக்கும் நோக்கத்துடன் தமிழக அரசு கையகப்படுத்துகிறது. இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கரும் முழுக்க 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 விவசாய நிலமாகும். எங்கள் ஊர் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பியே இருக்கின்ற ஊர்களாகும். எங்களுடைய விவசாய நிலங்கள் பறிபோனால் எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக முடங்கிவிடும். ஆகவே இதுபோல் எங்களுடைய வெம்பூர் செம்பரி இனம் என்று தமிழ்நாடு சட்டசபையிலே எங்கள் ஊருக்கென்று ஒரு மாசு உண்டு. அந்த வெம்பூர் செம்பரி இனங்களும் மேய்ச்சல் நிலங்களையும் அழிந்துவிடும் என்பதை காரணத்தை கண்டித்து இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எங்களுடைய சிப்காட் வேண்டாம் என்று மறுப்பு தெரிவித்து மனு கொடுக்க இருக்கின்றோம். இருபத்தி எட்டாம் தேதி எட்டயாபுரத்திலே கருத்து கருப்பு கேட்கும் விவசாயிகளை கருத்து கணிப்பு கேட்டோம் கேட்கும் கூட்டம் நடைபெறுகிறது. அந்த அந்த கூட்டத்திலே வன்மையாக கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்வோம். மீறி இந்த சிப்காட் நிறுவனம் உள்ளே வரும் பட்சத்தில் எங்கள் கிராம மக்களை ஒன்று திரட்டி, அனைத்து அமைப்புகளையும் ஒன்று திரட்டி, அனைத்து கட்சிகளையும் ஒன்று திரட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் மறியல் நடைபெறும் என்பதை மிக வருத்தத்துடன் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மொத்தம் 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 வெம்பூர்ல மொத்தம் எத்தனை?